தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாஜக கூட்டணிக்கு தாவுகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். திமுக கூட்டணியில் மக்கள் நீதி மய்யம் கட்சி உள்ளது. நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு ஒரு தொகுதி கூட வழங்கப்படவில்லை. அதற்கு பதிலாக ஒரு ராஜ்யசபா எம்பி பதவி வழங்கப்பட்டது. மக்கள் நீதி மய்யம் தேர்தலில் போட்டியிடாமல் இருப்பதற்கு அந்த தொண்டர்கள் வருத்தம் அடைந்த வருத்தம் அடைந்துள்ளனர். ஒரு கட்சி என்றாலே தேர்தலில் போட்டியிட வேண்டும். ஆனால் தேர்தலில் போட்டியிடாமல் ராஜ்யசபா எம்பி மட்டும் வாங்கி கொண்டு கமலஹாசன் சென்றார். இந்த சூழ்நிலையில் வருகிற சட்டசபை தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் திமுக கூட்டணியில் இருபத்தைந்து தொகுதிகள் கேட்பதாக கூறப்படுகிறது. ஆனால் திமுக ஒரு தொகுதி கூட தர முன்வரவில்லை என்று கூறப்படுகிறது. ஏனென்று சொன்னால் மக்கள் நீதி மையத்துக்கு சமீபத்தில் தான் ஒரு ராஜ்யசபா எம்பி பதவி வழங்கப்பட்டது. ஆகவே சட்டசபை தேர்தலில் வாய்ப்பு வழங்கப்படாது, பாராளுமன்ற தேர்தலில் பார்த்துக் கொள்ளலாம் என்று மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். இது கமலஹாசனுக்கு வருத்தத்தை தந்துள்ளது. ஏனென்று சொன்னால் கமலஹாசன் கட்சியை சார்ந்தவர்கள் நாலு பேர் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆக வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அதற்கு திமுக முட்டுக்கட்டை போட்டுள்ளது. ஆகவே கமலஹாசன் மனம் நொந்து போயுள்ளார். சட்டசபை தேர்தலிலாவது போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படும் என்று எதிர்பார்த்தார். ஆனால் சட்டசபை தேர்தலில் கூட அவருக்கு போட்டியிட தொகுதிகள் வழங்கப்படவில்லை. ஆகவே கமலஹாசன் தனக்கு கிடைத்த அந்த ராஜ்யசபா எம்பி சீட்டோடு திமுக கூட்டணியிலிருந்து விலக முடிவு செய்துள்ளார். அவர் பாஜக கூட்டணிக்கு இணைய உள்ளதாக கூறப்படுகிறது. இன்று காலை சற்று முன் நரேந்திர மோடியை பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேசினார். கீழடி சம்பந்தமாக பேசினார் என்று தெரிவிக்கப்பட்டது. ஆனால் உண்மையில் பாஜக கூட்டணியில் மக்கள் நீதி மய்யம் இணைவது சம்பந்தமாகவே பேசப்பட்டது. அப்பொழுது பாஜக கூட்டணிக்கு மக்கள் நீதி மய்யம் வந்தால் பத்து தொகுதிகள் வரை வழங்க தயாராக இருப்பதாக கூறப்படுகிறது. ஆக கமலஹாசன் அவர்கள் திமுக கூட்டணியிலிருந்து விலகுகின்றார். அவர் அதிமுக பாஜக கூட்டணியில் இணைய உள்ளதாக செய்திகள் வருகின்றன. இதை மக்கள் நீதி மய்யம் கட்சி வட்டாரங்களும் தெரிவிக்கின்றன.